வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நாகதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு திருமணத்திற்கு வரன் தேடுகின்ற பொழுது எப்படி பொருத்தம் பார்க்கணும், இந்த நாகதோஷத்திற்கு எப்படி பொருத்தம் பார்த்து திருமணத்தை செஞ்சு வைக்கணும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். திருமணத்திற்காக வரன் தேடுகின்ற பொழுது ஒரு ஜாதகத்தில் நாகதோஷமும் செவ்வாய் தோஷமும் கணித்து பார்ப்பார்கள். எத்தனையோ தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த இரண்டு தோஷங்களும் திருமணத்திற்காக பார்க்கப்படுகின்ற தோஷங்களில் மிக முக்கியமான தோஷங்கள். ஏன்னா மற்ற தோஷங்கள் ஒரு ஜாதகத்தில் வாழ்க்கையின் பாதிப்பை ஏற்படுத்தும். இது திருமணத்தையே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதான் நாகதோஷமும் செவ்வாய் தோஷமும். அப்போ இந்த நாகதோஷம் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல ராகு இல்லைன்னா கேது இருந்தால் அது தோஷமாக கணிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்திலேருந்து இந்த பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் பெரும்பாலான கட்டங்களில் ராகு இருந்தாலே நாகதோஷம்தான். மூணு ஆறு பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு நாகதோஷம் என்பது கிடையாது. அப்போ பெரும்பாலான ஜாதகங்களில் நாகதோஷம் என்பது உண்டு. ஏன்னா ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் லக்கணப்படி மாறுகின்ற பொழுது பெரும்பாலானவர்களின் ஜாதகத்தில் நாகதோஷம் என்பது உண்டு. இந்த ஸ்தானங்களில் ராகு இல்லைன்னா கேது இருந்தாலே நாகதோஷம்தான். மூணு ஆறு பதினொன்றில் ராகு இல்லைன்னா கேது இருந்தால் மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு நாகதோஷம் என்பது கிடையாது. இது மட்டும்தான் நாகதோஷத்தை கணிக்கின்ற முறையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு ஜாதகத்தில், ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் குருவுடன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, அப்படி இல்லைன்னா குருவுடன் கேது சேர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு. ஒரே ராசி கட்டத்தில் குருவுடன் ராகு இல்லைன்னா கேது, இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று குருவுடன் சேர்ந்து இருக்கு ஒரு ஜாதகருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு நாகதோஷம் என்பது உண்டு. ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனுடன் ராகு, அப்படி இல்லைன்னா கேது, இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகி என்றால் அவருக்கு நாகதோஷம் என்பது உண்டு. ஒரு ஆண் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம், அவருடைய ஜீவனை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. பெண் ஜாதகி, இந்த பெண் ஜாதகியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அதனால ஆண் ஜாதகத்தில் குருவுடன் ராகு கேது இணைந்தால் நாகதோஷம், பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுடன் ராகு இல்லைன்னா கேது சேர்ந்தா அது நாகதோஷம். இப்போ கடுமையான நாகதோஷத்தை எப்படி கணிக்கலாம்? இப்போ நான் சொன்ன இந்த முதல்ல எண்ணி பார்க்குறோம் இல்லையா, லக்கணத்துலேருந்து எண்ணி வருகின்ற பொழுது எந்த இடத்துலலாம் ராகு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே நேரத்தில் ரொம்ப கடுமையான நாகதோஷம் என்பது எதை குறிக்கும்?
லக்கணம், இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், ஏழாம் இடமான திருமணஸ்தானம், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம், மாங்கல்யஸ்தானம். இந்த நாலு ஸ்தானத்தில் ராகு அப்படி இல்லைன்னா கேது ஒரு ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு கடுமையான நாகதோஷம் என்பது உண்டு. லக்கணத்துல ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்தில் கேது இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தா எட்டாம் இடத்துல கேது இருக்கும். அப்படி என்றால் ஒன்று, இரண்டு, ஏழு, எட்டு இந்த நாலு ஸ்தானத்தில் ராகு ஒரு ஜாதகருக்கு இருக்கு, இல்லை ஒரு ஜாதகிக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு கடுமையான நாகதோஷம் என்பது உண்டு. இப்போ குருவுடன் ராகு இல்லைன்னா கேது சேர்த்தா எது கடுமையான தோஷத்தை தரும் என்றால் குருவுடன் ராகு சேர்ந்து இணைந்திருக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகருக்கு தோஷம் அதிகம். கேதுவுடன் சேர்ந்திருந்தா கொஞ்சம் தோஷம் குறைவு தான். ஆனால் ராகுவுடன் குரு சேர்ந்து அமர்ந்திருந்தால் தோஷம் அதிகம். அப்போ கடுமையான ஒரு தோஷம் அப்படின்னு எடுத்துக்கணும். பெண் ஜாதகி என்று வருகின்ற பொழுது சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகி அப்படின்னா அந்த பெண் ஜாதகிக்கு கடுமையான நாகதோஷம் என்பது உண்டு. சுக்கிரனுடன் ராகு சேருகின்ற பொழுதும் நாகதோஷம்தான். ஆனால் அது கடுமையான தோஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சுக்கிரனுடன் கேது சேருகின்ற பொழுதுதான் அது கடுமையான ஒரு தோஷம். இப்படி கடுமையான தோஷம் எது, தோஷங்கள் எது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க. சில ஜோதிடர்கள் லக்கணத்தில் இருந்தும் இந்த ராகு கேதுவை கணிப்பார்கள். சில பேர் வந்து சந்திரன் நின்ற ராசியில் ராகு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அதை வைத்தும் நாகதோஷத்தை கணிப்பார்கள். இப்ப சந்திரன் என்பது ஜென்ம ராசி. அப்போ அந்த ஜென்ம ராசியான சந்திரனை லக்கணமாக வைத்து ஒன்று அப்படின்னு வச்சுப்பாங்க. சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அது நாகதோஷமாக கணக்கில் எடுத்துப்பாங்க. இது ஒவ்வொரு ஜோசியரும் அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய முறை என்பது இருக்கு. அதனால லக்கணத்திலிருந்தும் சந்திரன் நின்ற ராசியிலிருந்தும் இந்த நாகதோஷத்தை கணித்து எடுப்பார்கள். திருமணத்திற்கு வரன் தேடுகின்ற பொழுது இப்போ பெண்ணோட ஜாதகத்துல லக்கணம் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த நாலு இடத்துல ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப கடுமையான நாகதோஷம் உடைய ஒரு பெண் ஜாதகி. இல்லை சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருந்தாலும் அது கடுமையான ஒரு நாகதோஷத்தை தான் காட்டும். அப்ப இந்த மாதிரி ஒரு கடுமையான நாகதோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு நாகதோஷம் இருக்கக்கூடிய ஆணை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஒரு ஆணோட ஜாதகத்திலையும் அதே மாதிரி தான் கடுமையான நாகதோஷம் இருக்கு. லக்கணம் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த நாலு இடத்துல இருந்தா ராகு இருந்தா நாகதோஷம் கடுமையா இருக்கு. அப்போ அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய பெண்ணிற்கும் நாகதோஷம் என்பது இருக்க வேண்டும். குருவுடன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பாக இருந்தா அப்ப கடுமையான ஒரு நாகதோஷத்தை பெற்றிருக்கக்கூடிய ஆண் ஜாதகர். அப்ப அவருக்கு வரக்கூடிய துணைக்கு நாகதோஷம் என்பது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் திருமண வாழ்க்கை என்பது பொருந்தி போகும்.
இந்த கடுமையான நாகதோஷத்தில் யாருக்கு விதி விலக்கு இருக்கு? லக்கணத்திலோ இரண்டாம் இடத்திலோ ராகு இருந்தா இல்ல கேது இருந்தா அது நாகதோஷத்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தராது. இது மிகவும் முக்கியமான விதி. ஏன்னா லக்கணம் என்பது உயிர்ஸ்தானம், இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்போ ராகு வந்து லக்கணத்துல இருந்தா ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தா எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்துல கேது இருப்பாரு. இப்படி ஒன்று ஏழு அப்படின்னு வருகின்ற பொழுது அது பலத்த பிரச்சனைகளை காட்டக்கூடியது கடுமையான நாகதோஷம். இது யாருக்கு வேலை செய்யாது. பிறந்த நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரமாகவோ இல்லை கேதுவினுடைய நட்சத்திரங்களாகவோ ஒரு ஜாதகர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு இந்த தோஷம் வேலை செய்யாது. கடுமையான தோஷமாக இருந்தாலும் வேலை செய்யாது. இப்ப ராகுவின் நட்சத்திரங்கள் என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த ஆறு நட்சத்திரங்களில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு லக்கணத்திலோ அல்லது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலோ ராகு இல்லைன்னா கேது இருக்கு, அது கடுமையான தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கு இந்த நாகதோஷம் வேலை செய்யாது. இது ரொம்ப முக்கியமான விதியாக நீங்க எடுத்துக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் தரப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான விதி. இந்த ஆறு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிறந்த உடனே நடக்கக்கூடிய தசை என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரங்களில் பிறந்தவருக்கு முதல்ல நடக்கக்கூடிய ஏழு ஆண்டுகள் கேதுவினுடைய தசையாகத்தான் இருக்கும். அப்ப திருமண வாழ்க்கை வருகின்ற பொழுது கேது முன்னாடியே முடிஞ்சிடும். திருவாதிரை, சுவாதி, சதயத்துல பிறந்தவங்களுக்கு ராகுவினுடைய சாரத்துல இருக்கிறதுனால முதல்ல ராகுவினுடைய தசா தான் நடக்கும். அப்ப ராகு தசா முடிஞ்சு விடும். அவங்க குழந்தையா இருக்கும் போதே அது முடிஞ்சிடும். அப்போ இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது கடுமையான தோஷத்தை தராது. இந்த விதி வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப திருமணத்திற்கு வரன் தேடுகின்ற பொழுது நாகதோஷம் இல்லாத வரனை கூட நீங்க சேர்த்து வைக்கலாம், தவறே இல்லை. ராகு கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாகதோஷம் எங்கிருந்தாலும் அந்த தோஷம் வேலை செய்யாது. கடுமையான பாதிப்புகள் இல்லாத ஒரு ஜாதக அமைப்பு. அப்ப இந்த ஆறு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சுத்தமான ஜாதகம்னு சொல்லுவாங்க இல்லையா? சுத்த ஜாதகம்னா என்னன்னா தோஷமே இல்லாத ஜாதகம் அப்படின்னா கிடையாது. நாகதோஷமும் செவ்வாய் தோஷமும் ஒரு ஜாதகத்தில் இல்லை என்றால் அதற்கு பேர் சுத்த ஜாதகம். ஆனா மற்ற தோஷங்கள் இருக்கும். அப்ப சுத்த ஜாதகம் என்றால் நாகதோஷமும் செவ்வாய் தோஷமும் இல்லாத ஜாதக அமைப்பு.
அந்த ஜாதகத்தையும் இணைக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இந்த நாகதோஷம் என்பது வேலை செய்யாது, கடுமையான பாதிப்புகளை தராது. அதனால சுத்தமான ஜாதகத்தையும் இணைத்து வைக்கலாம். இந்த ஆறு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நாகதோஷம் வேலை செய்யாது. இல்லை கடுமையான தோஷம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு கொண்டவர்களாக இருக்காங்க, அவங்களையும் இந்த கல்யாணத்தை சேர்த்து வைக்கலாமா இந்த ஆறு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணத்தை சேர்த்து வைக்கலாம். ஏன்னா இவர்கள் நாகதோஷத்திற்கு ஆட்படாதவர்கள், அதாவது நாகதோஷத்திற்கு கட்டுப்படாத ஆறு நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்கள நீங்க தைரியமா திருமண வாழ்க்கையில் இணைத்து வைக்கலாம். கடுமையான நாகதோஷம் இல்லாத மற்ற ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய ராகுவால் நாகதோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பரிகார நாகதோஷம் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரங்கள் மூலமாக அதனுடைய பலத்தை குறைக்கலாம். அப்ப ராகுவால் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய அமைப்பு. அப்ப பரிகாரங்கள் மூலமாகவே அந்த நாகதோஷம் என்பது சரியாயிடும். இப்படிப்பட்ட ஒரு மிதமான அமைப்பில் இருக்கக்கூடிய தோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு நாகதோஷம் இருந்தாலும் அவர்களுக்கு அது அதிகபட்சமான ஒரு வேலையை செய்யாது. அதனால் திருமண வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது நாகதோஷம் குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாகதோஷம் இல்லாதவர்களையும் திருமண வாழ்க்கையில் இணைத்து வைக்கலாம். கடுமையான தோஷம் என்று வருகின்ற பொழுது அது திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தரும். அதனால கடுமையான தோஷம் இருந்தால் மட்டும்தான் நீங்க ஜாதகத்தை நல்லா பார்த்து திருமண வாழ்க்கைக்கு பொருத்தங்களை சரியாக செய்யணும். இன்னைக்கு வகுப்புல இந்த நாகதோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட வரனை திருமண வாழ்க்கையில் இணைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு விளக்கத்தை புரிஞ்சிட்டு இருப்பீங்க. நாகதோஷம் இருக்கே, அப்ப திருமண வாழ்க்கையே அமையாதா, இப்ப வயசு ஏறிட்டே போயிடுமா பிள்ளைக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நாகதோஷம் பெரும்பாலானவங்க ஜாதகத்தில் உண்டு. அது எது கடுமையான தோஷம் இருக்கு, அப்ப எப்பேற்பட்ட நட்சத்திரங்களை இணைத்தால் அது தோஷம் வேலை செய்யாது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.